வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா நியூஹ் முப்பத்திரண்டு முப்பது டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க மிக தெளிவா இருக்குது நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும் சிங்கிள் ஓனர் வண்டிங்க இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் அவர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு மணி நேரம் ஓடி இருக்கு நார்மல் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்கு டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா பேக் ஒரு முப்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்கு ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபிளாட்டுங்க சேர் ஓடாத வண்டிங்க மிக தெளிவாக இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ல டாப் பம்பர் ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ்ல இருக்கீங்க TN 65 ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த வண்டிக்கி புக் இருக்கு இன்சூரன்ஸ் கிடையாது நம்ம சேனல்ல உங்களுடைய வியாசய கருவிகளை சேல் பண்ணனும்னு நினைச்சீங்கனா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னோட कांटेक्ट നമ്പർ இருக்கு நீங்க என்ன நேரடியா தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனல்ல சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் தாங்க இருக்குது வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க உங்கள் நண்பர்கள் யாராவது நியூ ஹாலண்ட் முப்பத்தி ரெண்டு முப்பது டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க இப்போதைக்கு எந்த ஒரு வேலையும் கிடையாது எடுத்துகிட்டு போய் அப்படியே பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருக்காங்க